Hi Viji organic garden. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொடுதலை கீரையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க என்னோடய மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்கிற பொடுதலை கீரை. பாருங்கள், இந்த இலைகள் பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதனுடைய பூக்களும் இப்படி தான் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொடுதலை கீரை எப்படி இருக்குன்னு தெரியாது. இங்கே பாருங்கள், இந்த பூக்களை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. இந்த பொடுதலை கீரையில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. சுகர் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இது துவையல் அரைச்சி சாப்பிட்லாங்க. துவையல் அரைச்சி சாப்பிட சொல்ல ரத்தத்தில் இருக்கிற சுகர் லெவல் கட்டுப்படுங்க. இது பொடுதலை கீரை பார்த்தீங்கன்னா இது பொடுகுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இது பொடுகுக்கு மட்டும் இல்லை, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதில் வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுங்க. இது வயிறு புண்ணெல்லாம் சரியாயிடுங்க இந்த துவையல் எடுக்க சொல்ல. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட வீக்கங்கள் எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு வீக்கம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த இலையை நம்ம அரைச்சி அது மேலே போட்டுவிட்டோம்னா வீக்கங்கள்லாம் குறைஞ்சிருங்க. இந்த பொடுதலை பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க. இந்த ரத்த சோகையெல்லாம் நிறைய பேருக்கு, குழந்தைங்களுக்கே நிறைய பேருக்கு வருங்க. அந்த ரத்த சோகையெல்லாம் சரியாகுங்க. நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா இது துவையலாகவும் எடுத்துக்கலாம், சட்னியாகவும் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த இலையை நம்ம தலைக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த இலைங்களை நல்லா தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி தலைக்கு தேய்க்கிறப்ப முடி நல்லா வளருங்க. பொடுகு தொல்லை இருக்காதுங்க. தலையில் நிறைய பொடுகு இருக்கிறவங்க வாரத்தில் இது 3 நாள் யூஸ் பண்ணணுங்க. தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி நம்ம தலையில் தேய்க்கிறப்ப எல்லா பொடுகும் சரியாயிடுங்க. இந்த எண்ணெயை தலையில் தேய்ச்சி 1 மணி நேரம் அப்படியே ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிச்சிடணுங்க. அந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வாரத்தில் 3 நாள் பண்ணுறப்ப பொடுகு தொல்லை நீங்கிடுங்க. இந்த பொடுதலை கீரை பார்த்திங்கன்னா நல்லா படர்ந்து வளருங்க. கொஞ்சம் ஒரு சின்னதாக உடச்சி வச்சு விட்டாலே நிறைய படர்ந்து வளருங்க. நான் எண்ணெய் ரெடி பண்ணுறதுனால நான் ஒரு 2 பாட்டில் வச்சுருக்கேங்க. ரொம்ப சூப்பராக வளருதுங்க. நான் எப்படி இந்த பொடுதலை யூஸ் பண்ணுவேன்னா, பொடுகுக்குன்னு தனியாக ஆயில் ரெடி பண்ணி வச்சுக்குவோங்க. இது கூட இன்னொரு மூலிகை சேர்த்து பொடுகு எண்ணெய்ன்னு நான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மூலிகையும் சேர்த்து காய்ச்சுவோம்ல எண்ணெய், அதுலேயும் இந்த பொடுதலை இலை போட்டு காய்ச்சி வச்சுக்குவோங்க. நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த பொடுதலை கீரையை வச்சு விடுங்க, ரொம்ப சூப்பராக வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா பூக்கள் நிறைய இருக்குது. இன்னொரு பாட் காட்டுறேங்க பாருங்கள். அதில் இன்னும் பூக்களே வைக்கலங்க. இங்கே பாருங்கள், இந்த பாட்டில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதில் இன்னும் பூக்களே வைக்கலங்க.
ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்குங்க. நான் இப்போ எண்ணெய் காய்ச்சுறப்போ இதுலேருந்து பறிச்சுக்குவேங்க. நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் வச்சு விடுங்க.